ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியனின் ஜோதிட குருமார்களை வணங்கி ஆயில்ய நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவர்கள் அவர்களுடைய குண இயல்புகள் எப்படி இருக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம். ஆயில்ய நட்சத்திரம் 27 நட்சத்திரங்களில் 9வது. இது புதனுடைய நட்சத்திரம். ஆனால் இருப்பது கடக ராசியில். அப்போ அந்த கடக ராசியின் வீட்டின் அதிபதி யாருன்னா சந்திரன். இந்த ஆயில்ய நட்சத்திரத்தின் பொதுவான குணங்கள் அப்படின்னா பொருள் சேர்க்கையில் விருப்பம் இருக்கும், எடுத்த செயலை நல்ல முறையில் நிறைவாக முடிக்கும் திறமை கொண்டவர்கள், பல திறமைகளை உள்ளடக்கியவர்கள், பிறரை கட்டுப்படுத்துவதில் விருப்பம் கொண்டவர்கள், எண்ணிய வாழ்க்கையை எண்ணிய விதம் வாழக்கூடியவர்கள், விருப்பம் போலவே வாழணுன்ற ஆசையும் உண்டு. பெற்றோர்கள் மீது அதிக அன்பு கொண்டவர்கள். மனதிலே துன்பம் எப்பொழுதும் இருந்துக்கிட்டே இருக்கும். கடுமையான சொற்களை சில சமயம் பேசக்கூடியவர்கள். எவரையும் ஏளனம் செய்யக்கூடிய ஒரு இயல்பு இவர்களிடத்திலே உண்டு. தர்ம நியாயத்தை கடைப்பிடிப்பார்கள். திட்டமிட்டு செலவு செய்வதில் வல்லவர்கள் என்பதை சொல்லலாம். ஆயில நட்சத்திரத்தின் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுடைய குண இயல்புகள், பொதுவான குணங்கள் என்ன, அது அத்தனையும் இருக்கும். கூட ஒரு சில குணங்கள் எக்ஸ்ட்ராவாக இருக்கும். அது வீரம் இருக்கும், சாமர்த்தியமாக இருப்பாங்க. ஆராய்ச்சி பணிகளில் விருப்பம் கொண்டவர்களாக இருப்பார்கள். புகழை விரும்புவார்கள். மிகுந்த வாக்குப்பளிதம் உடையவர்கள். ஆயில்ய நட்சத்திரத்தின் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சுகபோக வாழ்க்கை வாழ்வதற்கு ஆசை உண்டு. விரும்பிய வாழ்க்கையை அடைய எதையும் செய்வார்கள். தவறுகளை கூட நியாயப்படுத்துவார்கள். அழகான தோற்றம் கொண்டவர்கள். சற்று முன்கோபமும் இருக்கும். இதனுடன் ஆயில்ய நட்சத்திரத்தின் பொதுவான குணங்களும் இருக்கும். ஆயில்ய நட்சத்திரத்தின் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு நட்சத்திரத்தின் பொதுவான குணங்களுடன் தன்னைத்தானே கெடுத்து கொள்ளக்கூடிய ஒரு எண்ணங்கள் இருக்கும். தீய சொற்களை பேசுவார்கள். நிதானமாக செயல்பாடுகளை கொண்டவர்கள்தான். கர்வம், கோபம் இருக்கும். ஆயில்ய நட்சத்திரத்தின் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பொதுவான குண இயல்புகளுடன் அசட்டுத்தனமான நம்பிக்கை இருக்கும். இந்த நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சொத்துக்களை அழிச்சிடுவாங்க. எதுக்கு அஞ்ச மாட்டாங்க. அறிவாளிகள், ஆனால் மந்தமான போக்கை உடையவர்கள். எதிர்மறை எண்ணங்கள் நிறைய இருக்கும். நோய் உடையவர்களும் இரு.
ஆயில்ய நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரன்றதால் புதன் என்றாலே பெருமாள். பெருமாள் ஆலயத்திற்கு சென்று 7 முறை வலம் வந்து நெய் விளக்கு ஏற்றி பகவானை வழிபடுவதும், பச்சை பருப்பு பாயசம் செய்து நைவேத்தியம் கொடுத்துட்டு அதை வாங்கி குழந்தைகளுக்கு கொடுப்பதும், புதன்கிழமைகளில் பச்சை பருப்பு எடுத்து சுண்டல் பண்ணி நவக்கிரகங்களில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு படைச்சிட்டு அதை குழந்தைகளுக்கு கொடுக்கறதும் சிறப்பானது. எல்லாவற்றையும் விட குழந்தைகளுக்கு, ஆதரவற்ற குழந்தைகளுக்கு கல்விக்கு உதவுறது, கல்வி விஷயத்தில் உதவுறது மிகவும் விசேஷமானது. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.